எப்படி தான் செஞ்சாலும் ஹோட்டல் சுவையிலையோ இல்லைன்னா கல்யாண வீட்டு சுவையிலையோ போடுற கிச்சடி நமக்கு வரல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் சொல்கிற இந்த ரேஷியோவில் போடுங்க. சூப்பராக செம்ம பர்ஃபெக்டாக உங்களுக்கு Rava kitchdi வரும். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் நெய் விட்டுக்கோங்க. ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கப்பு, அதாவது ஒன்றரை கப்பு அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப்பு நான் எடுத்துருக்கிறேன். ஸோ நல்லா போட்டு ரவையை வந்து வறுத்துக்கணும். வறுத்திருந்தாலுமே வறுத்த ரவைன்னு போட்டிருந்தாலுமே ஒரு டூ மினிட்ஸ் வறுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கட்டி கட்டியாக ஆகாமல் நல்லா சூப்பராக வரும் Rava kitchdi. ஸோ ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா வறுத்துக்கோங்க. ரவை பொன்னிறமாக வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா போட்டு ரவையை வறுத்துக்கோங்க. நெய்லேயே வறுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் சுவையாக இருக்கும். இங்கே பாருங்கள், உதிரு உதிராக வந்துருச்சு, கட்டிப்படாமல் இருக்கும். இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்காக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கல்யாணம் கிச்சடிலாம் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறமா ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா தான் வந்து இன்னும் சுவையை நல்லா கூட்டி கொடுக்கும். அதுக்கப்புறமா பொடி பொடியாக நறுக்குனா வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இந்த வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வறுத்துக்கலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகணுமா வேண்டாம், கொஞ்சம் கிளாஸ் பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ பாருங்கள் எந்த ஸ்டேஜில் எடுக்கணும்னு நான் காமிக்கிறேன். இதே மாதிரியே பண்ணிங்கன்னா Rava kitchdi சூப்பராக வருங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கிளாஸ் மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம போட்டு வதக்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, கொஞ்சம் இந்த ஒரு பிங்க் கலரில் வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு கேரட்டும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கேரட் இல்லை, அதனால நான் சேர்க்கல. கேரட் இருந்துச்சுன்னா கேரட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த காயை வதங்க விடுங்க. அதுக்கப்புறமா நான் இப்போ ரேஷியோ சொல்கிறேன். ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி விடணும். அதாவது தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது, தலை தலைன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை வராமல் இருக்கும். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. காயும் வந்து இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு வெந்து வந்துடும். இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சில பேர் சொல்லுவாங்க உப்பு சேர்த்தோன்னா ரவை வேகாதுன்னு. அப்படிலாம் இல்லை, நல்லாவே வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும்.
தே தேவைப்பட்டு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி கரெக்டாகவே இருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரவையை போட்டு கலரிக்கிட்டே இருங்க. பயப்படவே வேண்டாம், நம்ம ரவையை வறுத்துருக்கோம், அதனால கட்டியே தட்டாது. அப்படியே கட்டிப்பட்டாலும் நீங்கள் கரண்டியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு பதத்துக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா முதல்ல சின்ன கப்பில் போட்டு பழகுங்க. அதுக்கப்புறமா போக போக நீங்கள் கிச்சடி எக்ஸ்பர்ட்டாகவே ஆயிடுவீங்க. நல்லா கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி சரியான பதங்க. நல்லா இருக்கும் கிச்சடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வெந்நீர் நல்லா கொதிக்க விட்ட வெந்நீரை வந்து நீங்கள் ஊற்றி சேர்த்துக்கலாம். பயப்படவே வேணாம், கட்டியே தட்டாது. இதை பாருங்கள், நான் கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, கட்டியே தட்டாது. நீங்கள் பயப்படாமல் செய்யலாம். வறுத்துட்டோம் அப்படின்னா ரவை கட்டி படாது. தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் பத்தலைன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டீங்க அப்படின்னா நல்லாவே வரும் Rava kitchdi. இப்போ பாருங்க, நல்லா தலை தலைன்னு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. வீடே நல்லா வாசமாகவும் இருக்குது. இங்கே பாருங்க, கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் நான். கட்டியே இல்லை பாருங்க. நான் நடுவுலையும் கொஞ்சம் தண்ணி விட்டேன், ஆனால் கட்டியே படலை. எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டதுன்னு விட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் தான் கிச்சடிக்கு நல்ல ஒரு வாசனையும் சுவையும் கொடுக்கும். அதனால கடைசியில் கொஞ்சமாக நான் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுட்டு ஒரு கலர் கலரிட்டு தேவையான அளவு கொத்தமல்லி இலையை தூவி இறக்கினீங்க அப்படின்னா சுட சுட சூப்பரான hotel style கல்யாண ஸ்டைல் Rava kitchdi ரெடி ஆயிரும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய ரெசிபீஸ், ஈஸியான ரெசிபீஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன். பாய்.